திருவாரூர் அருளிய ஊர் தொகை என்ற பதிகம். இந்த பதிகத்தில் பேரூர் பெருமானை வணங்கிய குறிப்பு அமைய பெற்றிருப்பதை காணலாம். பேரூர் உறைவாய் பட்டி பெருமான் பிறவா நெறியானே என்று அந்த ஒரு தொடர் முழுக்க நம்முடைய பேரூர் பெருமானை குறித்து அருள் செய்கின்ற குறிப்பை காணலாம். அது மட்டுமல்ல, என்றும் உன்னை நான் மறவாது பாடுவதற்கு எனக்கு அருள வேண்டும் என்று வேண்டுகிறார். அதாவது அருளாளர்களாகிய நம் பெருமக்களை இறைவன் பாட வேண்டும் என்று அவரும் விரும்பினார், பெருமக்களும் அவரை பாட வேண்டும் என்று விரும்பினார். ரெண்டுமே இருக்கிறது. சுவாமியும் நினைச்சாரு, அவங்களும் நினைச்சாங்க. நமக்கெல்லாம் அப்படி இல்லை. நாம் நினைச்சா அவர் நினைக்க மாட்டார், அவர் நினைச்சா நாம் நினைக்க மாட்டோம். நம்மளதெல்லாம் வேற வேற வகை கிளை கிளையாக மாறி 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 நிற்கிது. அதனால் நம்ம அறிவு அப்படித்தான் இருக்குது. சைவ சித்தாந்தத்தில் சொல்லும் பொழுது இறைவனுடைய இச்சை கிரியை ஞானம் மூணு சக்தி. அதே சக்தி தான் நமக்கும் இறைவன் இயல்பாக இருக்கக்கூடியது. நமக்கு இச்சை கிரிய ஞானம் நமக்கும் உண்டு. ஆனால் நம்முடைய இச்சை கிரிய ஞானம் ஆணவ மலத்தால் மறைப்புண்டிருப்பது, அவனுக்கு இயல்பாகவே நீங்கி நிற்பது. இந்த முத்தி பேருனா என்ன அப்படின்னு கேட்டால், அறிவு இச்சை செயல் இந்த மூன்றும் அவனுடைய அறிவு இச்சை செயலை பொருந்தணும். என் அறிவு என்று இல்லாமல் அவன் அறிவாகணும், என் இச்சை என்று இல்லாமல் அவனது இச்சையாகணும், என் செயல் இல்லாமல் அவன் செயல் ஆகணும். அப்படி ஆச்சுன்னா நீங்கள் இப்போ சீவன் முத்தர்னு பேர். இந்த முத்தி முடிஞ்சுன்னா நீங்கள் முத்தி பேற்றுக்கு போய் இறைவனோடு கலந்துடலாம். ஆனால் நாம் அப்படியே நினைக்கிறோம், நாம் ஒன்று நினச்சா சாமி ஒன்று நினைக்கிறியா அப்படின்னாங்க. ஆனால் ஆங்கிலத்தில் ஒரு தொடர் சொன்னாங்க, man is propose God is dispose அப்படின்னாங்க. நாம் திட்டம் போட்டு போட்டு தீட்டி பார்க்குறோம், அவர் எல்லாத்தையும் பெருக்கல் குறி போட்டு போட்டு டிஸ்மிஸ் டிஸ்மிஸ் டிஸ்மிஸ்னே பண்ணுறாரு. அப்போ என்ன அர்த்தம்? அறிவு இச்சை செயல் அவன் நினைக்கிற இடத்துல நம்ம அறிவு போய் பொருந்தலை. எப்போ அது நடக்குதோ பொருந்ததுனால நடக்குது, வேற ஒன்றும் இல்லை. அதனால் இறைவனுடைய விருப்பம் என்பது ஒன்று. நமக்கெல்லாம் அந்த உடலை கொடுத்திருப்பதும் உலகத்தை கொடுத்திருப்பதும் அவனை விரும்புவதற்கு தான், அவனுக்கு பணி செய்வதற்கு தான். மானிட பிறவி தானும் வகுத்தது மனவாக்கு காயம் ஆனிடத்து ஐந்தாடும் அரண் பணிக்காக அன்றோ. நமக்கு அவருக்கு பணி செய்யத்தான் வந்தோம். ஆனால் நம்ம எல்லாரும் அவருக்காக பணி செஞ்சிட்ருக்கிறோம். கணவருக்கு, மனைவிக்கு, பேரம்பேத்திக்கு, பக்கத்து வீட்டுக்காரருக்கு, கம்பெனிக்காரங்களுக்கு, இப்படி தானுங்க பணி செஞ்சிட்ருக்கிறோம். எதுக்குங்க வேலை செய்யணும்னு கேட்டால் அது ஏங்க கேட்குற ஆர்டர் வந்துருக்குது, கம்பெனிக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலின்னா போச்சு. இப்படி வேலை செய்கிறதே கம்பெனிக்கு தான் வேலை செய்கிறோம். நீங்கள் என்னையா செஞ்சுருக்கிறீங்கன்னா நான் ஒன்றும் செய்யலைங்க. அப்போ அப்போ நாமெல்லாம் வந்த வேலை எதுவோ ஏதாவது ஒரு வகையில் உயிர் கடை தேறுவதற்கு இறைவனுக்கான பணி செய்யணும். அந்த அந்த பணியை செய்வதற்கு தான் வந்தோம். ஆனால் உடம்பென்கிற கூட்டுக்குள்ளே வந்து சிக்கின உடனே இந்த மயக்கத்தில் ஆழ்ந்து வந்த வேலையை மறந்துட்டு, இல்லைங்களா, சொந்த வேலையை மறந்துட்டு வேற வேலையை பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சொந்த வேலை இறைவனை பற்றுவது தான். ஆனால் அந்த வேலை நமக்கு அமைய பெறாமல் வாய்க்க பெறாமல் எல்லாம் போய் கடைசியாக எப்போவாவது நினச்சி நினச்சி பார்க்குறோம். நான் அப்போவே வந்திருக்கணும், அப்போவே பாடி இருக்கணும், அன்னைக்கே படிச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஏயா படிக்கலன்னு கேட்டால் அன்னைக்கு வந்து கொடுக்கும்போது வாங்கியிருப்பீங்களா என்ன? போயா உங்களுக்கு வேறு வேலையில் போய் கம்முன்னு போயிருப்போமா இல்லையா? நீ வேறு திருவாசகமாக தேவாரமாக இது வேறு தூக்கிட்டு வந்துட்டாங்க படி படின்ட்டு. எனக்கு நிறைய படிக்கிறதுக்கு நிறைய வேலை இருக்குது, வேறு ஆளை பாரு போன்னு போயிருப்போம். இப்போ அதெல்லாம் அடித்து உதச்சி அப்படியே அங்கங்கே பல்வேறு இடர்பாட்டை அனுபவித்து வந்ததுனால இப்போ என்னமோ சொன்னீங்களே, என்னமோ தேவாரம்னு சொன்னீங்களே, அது கொஞ்சம் சொல்லுங்களேன் கேட்டுக்கிறேனே அப்படிங்கிறோம். ஏன் முடியாத காலத்தில் போதாத காலத்தில் இப்போ கேட்கலான்னு நினைக்கிறோம். ஆனால் கேட்க வேண்டிய காலத்தில் கேட்கலையே. கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருணி கோலாய நீக்கும் அவன் கோளிலி எம்பெருமான் என்று உரைத்த போதெல்லாம் காதுக்குள்ளே போகலை. எல்லாம் போன பிறகு வந்து கேட்கலான்னு தோணுது. இதுதான் நம்ம நிலைமை. எனவே நம்முடைய நிலை இப்படி இருப்பதனால தான் பெருமக்களுடைய நிலை வேறாக இருக்கிறது. எனவே அவங்க அவங்களும் இறைவனை பாடணும்னு நினைச்சாங்க, இறைவனும் அவர்களை பாட வைத்தான் என்ற குறிப்பு மூவர் வரலாற்றிலும் நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில் மாட்டூர் அறவா மறவாது உன்னை பாட பணியாயே தாங்க வரோம். பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என்று அருணகிரிநாதரும் வேண்டுகிறார். பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே என்று மணிவாசகரும் வேண்டுகிறார். எனவே நமக்கு பாடுவது என்பது ஒரு சிறந்த பணி. அந்த பணி எனக்கு கொடுப்பா, மறக்காம கொடு என்று கேட்கிறார். இன்னும் நிறைய குறிப்பு இந்த பாட்டுக்குள்ளே இருக்கிறது. இருந்தாலும் அறிவை திருத்துவதற்கு ஒருத்தன் இருக்கிறான்னா அவன் ஒருத்தன்தான். எனவே திருத்தி திருத்தி வந்து என் சிந்தை இடம் கொள் கையிலாயா, ஒரு அருமையான தொடர் இந்த பதிகத்தில். நம்முடைய அறிவை நாளும் நாளும் திருத்தம் செய்து அவன் அறிவுக்குள்ள இடமா இருந்துக்கிட்டு திருத்துறான். நீங்கள் அதான் வியப்பு. எங்கேயோ இருந்து கொண்டு அறிவை திருத்தல, அறிவுக்குள் இருந்து அறிவை திருத்துகிறான். அதுதான் அவனுடைய கருணை. நாம் திருந்தின பிறகு வரலான்னு நினச்சி உட்கார்ந்துருக்காம வந்து இருந்து திருத்துகிறான். உருத்தெரியா காலத்தே உள்புகுந்து உளமன்னி கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. என அறிவினுள் நின்று அறிவுக்கு அறிவாக நின்று அறிவை திருத்துறான். எவ்வளவு பெரிய கருணை தெரியுங்களா? எந்த ஃபீஸும் வாங்காம.
எந்த டியூஷன் ஃபீஸும் கிடையாது, எந்த மந்த்லி ஃபீஸும் கிடையாது, எந்த ரேட்டும் கொடுக்க வேண்டியதில்லை. அவர் பாட்டுக்கு ஃப்ரீயாக உட்காந்துக்கிட்டு ஃப்ரீயாக திருத்திட்டு இருக்கிறார். எப்படி அவர் ஃப்ரீயாக திருத்திட்டு இருக்கிறார் ஜாலியாக. இவன் போகிற போக்கில் போட்டு விடு, அவன் போக்குலேயே போகலாம் அப்படின்னு நம்ம நம்ம போக்கில் விட்டு திருத்தவனுங்க. நம்ம நீ இப்படி தாண்டா நிற்கணும்னு சொல்லி திருத்துற ஆள் இல்லை. நீ போறியா பின்னாடியே வரம்போ அப்படின்னு வர நமக்கு எல்லாரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அப்படி சில நேரத்தில் சில பேர் நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க. சில நேரம் இங்கெல்லாம் நான் வரமாட்டேன் நீ போங்கன்னு போயிடுவாங்க. சாமி அப்படி இல்லை, நீ எங்கே போனாலும் நீ போகும் இடமெல்லாம் நானும் வருவேன் போ அப்படின்னு அவனும் பின்னாடியே வருகிறார். ஒரே ஒரு ஆள் அவர் ஒருத்தர் தாங்க. மற்றவங்கெல்லாம் எல்லா இடத்துக்கும் வரமாட்டாங்க, மறந்துடாதீங்க. இப்போ ஹோட்டல் கடைக்கு போனால் சில பேர் வரமாட்டாங்க, கோயிலுக்கு போனால் சில பேர் வரமாட்டாங்க, ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கு போனால் சில பேர் வரமாட்டாங்க. ஏன் ஐயா எனக்கு இதெல்லாம் ஆகாதுங்கன்னு. சார் வாக்கிங் போகிறேன் ஜாக்கிங் போகிறேன் வரீங்களா? ஐயா போயா எனக்கு வேற இல்லைன்னு போயிடுவோம். இப்படி எல்லா இடத்துக்கும் எல்லாரும் வரமாட்டோம். ஆனால் எல்லா இடத்துக்கும் ஒருத்தர் வராருன்னா அவர் ஒரே ஒருத்தர் தான். எனவே அந்த பெருமான் அறிவிலிருந்து திருத்துவன் என்கிற அற்புதமான குறிப்பு இந்த பதிகத்தில் அமையப்பெற்றிருக்கிறது. பழம் பஞ்சுரம் என்கிற பண்ணில் அமையப்பெற்று திருப்பதிகம்.
காட்டூர் கடலே கடம்பூர் மலையே கான பேரூராய் கோட்டூர் கொழுந்தே அழுந்தூரர
கோட்டூர் கொழுந்தே அழுந்தூர் அரசே கொடுணர் கொல்லேரே.
பாட்டூர் பலரும் பரவப்படுவார் பனங்காட்டூரானே.
மாட்டூர் அரவா மறவாதுன்னை பாட பணியாயே.
ஏ கொங்கில் குறும்பில் குறக்கூத்தளியாய் குழகா குற்றாலா
அங்குல் திரிவாய் வானோர் தலைவா வாய்மூ மனவாள.
தங்க குழையார் செவியா அழகா அவியானல் ஏந்தி
கங்குல் புறங்காட்டாடி அடியார் கவலை களையாயே.
நிறை காட்டானே நெஞ்சத்தானே நின்றி ஊரானே.
நிறை காட்டானே புனசே சடையாய் அனல் சேர் கையானே.
மறை காட்டானே திருமாந்துரையாய் மாகோன தானே.
இறை காட்டானே எங்கள் புன்னை எம்மான் தம்மானே.
எங்க குன்னை ஆரூரத்த ஐயாற்றமுதே அளப்பூரம்மா நே.
ஆரூர் பொழில்கள் புடைசூழ் புறவி கருகாவூரானே.
பேரூர் உறைவாய் பட்டி பெருமான் பிறவா நெறியா நே.
ஆரூர் பலரும் பரவப்படுவாய் பாசூரம் மானே.
மருகல் உறைவாய் மாகாள தாய் மதியம் சடையா ஏ.
அருக பிணி நின்றடியார் மேல அகல அருளாயே.
கருகல் குரலாய் வெண்ணி கரும்பே கானூர் கட்டியே.
பருக பணியாயடியார் புன்னை பவள படியானே.
காங்கூர் பிணினில் அடியார் மேல அகல அருளா ஏ.
வேங்கூர் உறைவாய் விமல நகராய் விடையார் கொடியானே.
நாங்கூர் உறைவாய் தேங்கூர் நகராய் நல்லூர் நம்பானே.
பாங்கூர் பலிதேர் பரனே பரமா பழனபதியானே.
தேனை காவல் கொண்டு விண்ட கொன்றை செழுந்தாராய் வானை காவல் கொண்டு நின்றார் அரியானெறியானே. ஏ
ஆனை காவல் அரணே பரனே
அண்ணாமலையா ஏ. பூனை காவல் கைவிட்டுல்லை உகப்பார் உணர்வாரே. துருத்தி சுடரே நெய்தானத்தாய் சொல்லாய் கல்லாலா.
பருத்தி நியமத்து உறைவாய் வெயிலாய் பலவாய் காட்டானாய்.
திருத்தி திருத்தி வந்து என் சிந்தை இடம் கொள் கையிலாயா.
அருத்தி துன்னை அடைந்தார் வினைகள் அகல அருளாயே.
அடைந்தார் வினைகள் புலியூர் சிற்றம்பலத்தாய் புகலூர் போதாமூதூராய்.
பொலி சேர்புறமும் எரிய செற்ற புரி உன் சடையானே.
பலி சேரரக்கல் தடக்கை ஞான்கு அடர்த்த மதி சூடி
கலிசேர் புறவில் கடவூராளி காணருளாயே.
கைமாபுரிவை அம்மான் காக்கும் பல ஊர் கருத்துள் நீ
மைமாந்தடங்கும் மதுரம் மன்ன மொழியால் மடச்சிங்கடி
மொழியாள் மடச்சிங்கடி தம்மானூரல் சடையல் சிறுவல் அடியன் தமிழ் மாலை செம்மாந்திருந்து திருவாய் திறப்பார் சிவலோகத்தா தே.
செம்மாந்திருந்து திருவாய் திறப்பார் சிவலோகத்தாரே. இருந்து திருவாய் திறப்பார் லோகத்தாரே.
செம்மாந்திருந்து திருவாய் திறப்பார் சிவலோகத்தா தே. ஏ.